ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம சுவாமி விஜய்க்கு ஜோடியாக காற்றுக்கென்ன வேலி சீரியலில் நடித்த பிரியங்கா அவங்க இன்னைக்கு அவங்களோட பர்த்டேவை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரியங்காவுக்கு காலையிலேயே வந்து நம்ம சுவாமி விஜயும் வந்து பர்த்டே விஷ் பண்ணி அந்த போஸ்ட்டையும் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பார். ஸோ அதை பிரியங்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் சுவாமி விஜய்க்கு வந்து thank பண்ணி வந்து அதை வந்து போஸ்ட்டாக வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் பிரியங்காவுக்கு வந்து நிறைய பிரபலங்கள், சினிமா பிரபல, இந்த சீரியல் பிரபலங்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருப்பாங்க. நம்ம எல்பியும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணுவாங்க, போஸ்ட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் வந்து அதை வந்து எல்பி வந்து போடலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்து பிரியங்காவுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணி வந்து போஸ்ட்டு போட்டாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சில மணி நேரத்துக்கு அப்புறமே காவேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருப்பாங்க அவங்க சைடில் அப்படி இருந்து. இந்த தென்கிழக்கு தேன்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாழை படத்தில் வந்து ஒரு சாங் வரும் இல்லை, அந்த சாங் வச்சுட்டு இவங்க ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல்டில் வந்து அந்த போஸ்ட்டு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து காவேரிக்கு வந்து விஜய் மேலே இருக்கிற பொசசிவ்ல தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா பிரியங்காவும் விஜயும் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து இருக்காங்க இல்லையா. ஸோ அதில் லைட்டாக வந்து நம்ம காவேரி எல்பிக்கு வந்து கொஞ்சம் பொசசிவ் அந்த ஈகோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.